அனைவருக்கும் வணக்கம். Rajaguru ஜோதிடாலயத்திலிருந்து rajeshkumar. சுக்கிரன் லக்கினம், ரிஷப லக்கினம். இந்த ரிஷப லக்கினக்காரங்க சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றக்கூடிய காரகத்துவமாக அமைகிறது. சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஆச்சுங்களா இருந்தாலோ, இல்லை சுக்கிரன் குருவை பார்த்தாலோ, இல்லை சுக்கிரன் குருவை பார்த்தாலோ, அதாவது ரெண்டு கிரகங்கள் யாரை வந்து சப்தம பறவையாக ஏழாம் பறவையாக பார்த்தாலும் சரி, ஆச்சுங்களா, இல்லை சேர்ந்திருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நபர்களுக்கு தீராத கடன் சுமைகள் ஏற்படும். கடன் தொல்லைகள், தீராத பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. இந்த பிரச்சனை இருந்து விடுபடுறதுக்கு வாராகியோடைய அமைப்பு ஆச்சுங்களா. எந்த வாராகியை பிடித்தால் இவங்களுக்கு எப்படிப்பட்ட இந்த கடன் சுமைகள் நிவர்த்தி ஆகும் என்பதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வாராகி தாய் விஷ்ணு வாராகியாக இருக்கலாம், சிவரூப வாராகியாக இருக்கலாம், துர்க்கை வாராகியாக இருக்கலாம். ஆச்சுங்களா. சிவரூப வாராகி சொல்லக்கூடிய சிவ துர்க்கை அம்மன், சிவதுர்க்கைன்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்புள்ள வாராகி, விஷ்ணு வாராகி, ஆச்சுங்களா, மகிஷாசுரணி வத்தனி வாராகி, ஆச்சுங்களா. இப்படி வாராகிக்கு பல அவதாரங்கள் உண்டு, பல ரூபங்கள் உண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எந்த வாராகியை எடுத்தால் இந்த குரு ஆச்சுங்களா சுக்கிரன் சேர்ந்திருந்தாலோ இல்லை பார்வை பெற்றிருந்தாலோ தீராத பிரச்சனைகள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சிவரூப வாராகியை வச்சுங்களா, சிவரூப வாராகியை வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மாவுடைய கழுத்தில் என்ன தெரியுமா இருக்கணும், இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வாங்கி கொண்டு போய் முதல் சாத்தக்கூடிய ஒரு அமைப்பு மாலையாக வந்து பார்த்தா எந்த மாலையாக நீங்கள் போட்டாலும் அந்த மாலையில் இப்போ வெத்தலை மாலை போட்டாலும் சரி, இல்லை எலுமிச்சம்பழம் மாலை போட்டாலும் சரி, இல்லை வந்து போனால் துளசி மாலை போட்டாலும் சரி, இல்லை வந்து போனால் இப்படி ஏதாவது ஒரு மாலைகள் உங்களுக்கு பிடித்தமான மாலைகள் வந்து போனால் வாராகி கழுத்தில் போட போகும்போது அந்த மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய முதல் காணிக்கை என்ன கேட்டிங்கன்னா வெள்ளி தங்கம் பதிச்ச டாலரை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையில் கட்டி வாராகிக்கு மேலே வச்சு ஆச்சுங்களா பஞ்சகாவியம் சொல்லக்கூடிய ஒரு அபிஷேக பொருள் உண்டு. இந்த பஞ்சகாவிய அபிஷேக பொருள் அதை மேலே வந்து பணம் ஊற்றி அதை பண்ணி அந்த காசை வந்து பணம் எடுத்து தன்னுடைய கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டால் தீராத பிரச்சனையும் தீரும். கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பினை வாராகி தாய் உங்களுக்கு சிவரூப வாராகியாக இருந்து உங்களை வழிநடத்துவாள். அடுத்ததாக அந்த வாராகி தாய்க்கு எதெல்லாம் வச்சு வழிபட்டால் அவள் மனசு குளிர்ந்து வருகிறதோ அதெல்லாம் வச்சு நம்ம வழிபடலாம். அதில் மெயினாக இந்த குரு அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குண்டான ஆதிபத்தம் சொல்லக்கூடிய அமைப்பில் வச்சு பார்க்க போகும்போது சோளம் சூப்பு ஆச்சுங்களா, சோள சூப்பு, அதுக்கப்புறம் வந்து கடலை பருப்பு, கடலை பருப்பு கூட்டு, கடலை பருப்பு கூட்டு, கடலை மிட்டாய் ஆச்சுங்களா, அதுக்கப்புறம் கடலையில் வரக்கூடிய வடை, கடலை வடை சொல்லுவாங்களே, அதுமாரி கடலையில் வடை செஞ்சு படைக்கணும். இப்படி படித்து அவங்கள நெய்வேத்தியமாக நம்ம செய்ய போகும்போது மெயினாக எலுமிச்சைப்பழ சாதம் ஆச்சுங்களா. அந்த எலுமிச்சைப்பழ சாதத்தில் வந்து பணம் என்ன சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் வடையும் எலுமிச்சை பாலும், அதுக்கு வந்து பணம் நடக்கடலை சேர்த்தணும். எலுமிச்சைப்பழம் சாதத்தில் நடக்கடலையில் எந்த அளவு கடலை சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும் ஆச்சுங்களா. அப்போ இதெல்லாம் வச்சு வாராகி தாயை வந்து பணம் வழிபட்டு நீங்கள் செய்து வர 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 வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். எந்த கிழமை செய்தால் நல்லது? வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமையில் வேளையில் குரு ஓரையில் வரக்கூடிய நாள் நேரத்தில் செய்யலாம். இதை செய்தால் நிச்சயம் தீராத கடனும் தீர்ந்துவிடும். சரிங்களா? இப்படி செஞ்சு செய்ய உங்களுக்கு சிவரூப வாராகியின் அனுகிரகம் உங்களை வந்து பணம் இல்லம் தேடி வந்து உங்களை சுழற்சிப்படுத்துவாள். அந்த அம்மா கிட்ட வந்து இதை செய்ய செய்ய என்ன கேட்டால், வீட்டில் திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் அல்லது திருமணம் ஆகாத ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். இந்த பூஜையில் கலந்துட்டால் பெற்றவங்க யார் கடன் பெற்றிருக்காங்களோ அந்த கடனும் சீக்கிரம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. அதுவே இந்த சம்மந்தப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட பூஜையை வீட்டில் செய்ய செய்யவோ அல்லது கோயிலில் செய்ய செய்யவோ இந்த கன்னி பெண்கள் கலந்துட்டாலோ அல்லது வந்து பண திருமணமாகாத ஆண்கள் கலந்துட்டாவோ நிச்சயம் அவங்களுக்கு விரைவில் வந்து பண திருமணம் கைகூடி வரும். நல்ல இடத்துல இவங்களை வந்து பயணம் வந்து பணம் பெண் அமையும். அதே பெண்ணுக்கு இருந்தால் நல்ல இடத்துல ஆண்கள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. அதன் மூலமாக விரைவில் அவங்களுக்கு புத்திர பாக்கிய லாபத்தை கொடுத்துவிடும்.
ஆச்சுங்களா? சில பேர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, திருமணமாகி பல வருடங்களாக எனக்கு குழந்தை இல்லை சொல்கிறக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வேலையில் நீங்கள் செய்ய அந்த பூஜைகள் எடுத்து நீங்கள் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம் அந்த பூஜையில் கலந்த கலந்தக்கூடிய கன்னி பெண்ணாகட்டும் அல்லது திருமணம் ஆகாத ஆண்களாகட்டும் அவங்களுக்கு தி விரைவில் திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தும். ஏற்படுத்த அடுத்த நிமிஷமே அந்த ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் ஆச்சுங்களா, இந்த ஒன்பது மாதம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளாக நிச்சயம் அவங்க வந்து பண தாய்மை அடையக்கூடிய வாய்ப்பினை உண்டு. அல்லது தகப்பன் ஸ்தானம் என்பது அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அதேமாரி இந்த ஒரு சுப காரியங்கள், ஒரு காரியம் தடைப்பட்ட காரியம் நிவர்த்தியாகும், தடைப்படாத காரியங்கள் சோட்சமாக வந்து சேர்றதுக்கு இந்த கூடவே, அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் சொல்கிற மாரி இந்த ஒரு பரியாத்திரையே அந்த ரெண் ரெண்டு சுப காரியம் நடக்கும்னு சொல்லப்படுது. ஒன்று கடன் சுமையை நிவர்த்தியாகும், இன்னொரு மாங்கல்ய பலம் கூடி வரும் என்பது தான் இதை வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். செய்து பாருங்கள். சிவரூப வாராகியை உங்களுடைய இல்லம் தேடி வர நான் பிரார்த்திக்கிறேன். மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது rajeshkumar, thanjavur. நன்றி.